Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் வந்து இருக்காங்க. நம்ம அனாமிகா போயிட்டு நம்ம வந்து இந்த சித்ரா தேவி கௌதம வீட்டை விட்டு துரத்தலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டேன். கடைசியில் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இவ வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாலே இதை பற்றி நம்ம கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இவ இப்படி எல்லாம் பண்ணுவான்னு தெரியலையே. இதை விட நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. நம்ம காயத்ரி அத்தையும் அதே மாதிரி விஜயும் நம்மளுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அனாமிகா பிளான் பண்ணி நேராக காயத்ரி கிட்ட போறாங்க. காயத்ரி கிட்ட போயிட்டு, அத்தை நீங்க எதுக்காக இங்க வந்து இப்படி எல்லாம் இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? நம்மளுடைய வீடு மாளிகை மாதிரி இருக்கு, அந்த வீட்டுக்கு வாங்க நம்ம போகலாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நீங்க மட்டும் இல்லத்த, அஜய் வந்தாலும் எனக்கு ஆப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்றாங்க. உடனே காயத்ரி சந்தோஷப்படுறாங்க. பயங்கர சந்தோஷத்துல வந்து காயத்ரி இருக்காங்க. இதை நான் எதிர்பார்க்கல, விஜயை நான் கையோட கூட்டிட்டு வர அனாமிகா, இதை விட்டா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது, நீங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு கெட்டதுலேயே ஒரு நல்லது மாதிரி இது இருக்கட்டும்னு சொல்லிட்டு காயத்ரி முடிவு பண்ணிட்டு நேரா விஜய் கிட்ட போறாங்க. விஜய், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றாங்க. அம்மா, இப்ப குடும்பம் இருக்கிற சூழ்நிலையில என்ன முக்கியமான விஷயத்த நீங்க பேச போறீங்க? எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க என்ன பேசிட்டு இருந்தீங்க எல்லாமே நான் கேட்டுட்டேன். இங்க பாருங்கம்மா, எனக்கு எல்லாமே இந்த குடும்பம் தான், இந்த குடும்பம் என்ன முடிவெடுக்குதோ அதுதான் என்னுடைய முடிவுன்னு சொல்லிட்டு அஜய் சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.